பேசுறேம்மா. இந்த தாய் சேய் நல சேவை மையம்னு நூற்றி ரெண்டுல இருந்து பேசுகிறோம். இப்போ தமிழ்நாடு முழுக்க வருஷத்துக்கு ஒரு ஒன்பது லட்சம் கர்ப்பிணி தாய்மார்கள் இருக்காங்க. அவங்கள வந்து தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணி என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க, என்ன மாதிரியான அவங்களுக்கு தேவை இருக்குது, இதை கேட்டு தெரிஞ்சு உங்களுக்கு மருத்துவ உதவி பண்ணுறதுக்கான ஒரு புதிய திட்டம் இது. அது இன்னைக்கு உங்கள் மூலிமா தொடங்கியிருக்கிறோம். ஆமாம், எங்கம்மா உங்கள் எந்த ஊர்மா நீங்கள்? இப்போ சென்னையில் இருக்கீங்களா? எங்கே எந்த ஊருங்க? கரூர். கரூர் கரூர்ல எந்த வில்லேஜுங்களா டவுனுங்களா? அதான் சரி. உங்களுக்கு இப்போ என்ன தேவையோ இங்கேருந்து அந்த சிஸ்டர் விஹெச்எனுக்குலாம் சொல்லி விடுவாங்க. அவங்க அவங்க உங்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை உங்கள் வீட்டுக்கே வந்து பண்ணுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் மானிய கோரிக்கையில் நூற்றி எட்டு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டது. அந்த அறிவிப்புகளில் அறிவிப்பு எண் அறுபதின்படி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கர்ப்பிணி தாய்மார்களையும் நூற்றி ரெண்டு தாய்சேய் நல தொலைபேசி சேவை மையத்தின் மூலம் கண்காணித்து மருத்துவ ரீதியாக உரிய அறிவுரைகள் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் அந்த அறிவிப்பை செயல்படுத்தும் முகத்தான் இன்றைக்கு இந்த சேவை மையம் முறைப்படி தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த சேவை மையத்தில் ஐம்பது ஆலோசகர்கள் பணியில் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த சேவையை வலுப்படுத்த ஒரு கோடியே எட்டு லட்சம் செலவில் கூடுதல் இருக்கைகள் நூற்றி ரெண்டு அழைப்பு சேவை மையத்திற்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த மையத்தின் தொடக்க பணி இன்றைக்கு தொடங்கி இருக்கிறது. இந்த மையத்திலிருந்து ஆலோசகர்கள் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு தொடர்ந்து தொடர்பு கொள்வார்கள். ஒவ்வொரு தாய்மாரையும் குறைந்தபட்சம் ஐந்து அழைப்புகள் மூலம் தொடர்பு கொள்ள முனைவார்கள். நிச்சயம் அனைவரையும் நூறு சதவிகிதம் கர்ப்பிணி தாய்மார்களையும் தொடர்பு கொண்டு அவர்கள் பெற்று வருகிற சிகிச்சைகள், அவர்களுடைய உடல் நலன், அவர்களுக்கு தேவையான மருத்துவ நடவடிக்கைகள் போன்றவற்றை கேட்டறிந்து அதற்கேற்ற வகையிலான மேல் நடவடிக்கைகளுக்கு இது உதவியாக இருக்கவிருக்கிறது. பொதுவாக இந்த அழைப்புக்கு உடனடியாக கிராம சுகாதார செவிலியர்கள் மற்றும் வட்டார மருத்துவர்கள் கர்ப்பிணி தாய்மார்களை நேரடியாக சந்தித்து அவர்களுக்கு தேவையான சிகிச்சைகளை அளிப்பதற்கு, குறிப்பாக அவர்களுக்கு தேவையான சிகிச்சைகள் என்கின்ற வகையிலும் அவருடைய உடல்நிலை பற்றிய முழு விவரங்களும் அறியப்பட்டு மேல் சிகிச்சைகளுக்கு சீமாங் போன்ற மையங்களுக்கு பரிந்துரை செய்து அவர்கள் சிகிச்சை பெறுகிற வரை கண்காணித்து அவர்களுக்கு தேவையான சேவை வழங்கப்படுவது குறித்து உறுதி செய்யப்படும். அதன் பின்னர் தான் இந்த அழைப்பு முழுமைப்படுத்தப்பட்டதாக அறிவிக்கப்படும். இந்த அழைப்பு முழுமைப்படுத்தப்படாவிட்டால் மாவட்ட சுகாதார அலுவலருக்கு மேல் நடவடிக்கைக்காக இந்த அழைப்பு அனுப்பப்படும். எனவே மேல் நடவடிக்கைக்கு உயர் அதிகாரிகள் தொடர் நடவடிக்கைகளில் இறங்குவார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு தமிழகத்தை பொறுத்தவரை மகப்பேறு இறப்பு என்பது மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு குறைந்து வருகிறது. ரெண்டாயிரத்தி
இருபத்தி ரெண்டுங்க சார்.
இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இருபது வரையிலான ஒரு கணக்கெடுப்பின்படி ஒரு லட்சம் மகப்பேறுகளில் இறப்பு என்பது ஐம்பத்தி எட்டாக இருந்து ஐம்பத்தி நாலாக குறைந்தது. ஐம்பத்தி நாலாக இருந்த அந்த மகப்பேறு இறப்பு கடந்த மூன்று ஆண்டுகளாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள், மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு கர்ப்பிணி தாய்மார்களுக்கு யோகா பயிற்சிகள், கர்ப்பிணி தாய்மார்களை தொடர்ந்து கண்காணித்து அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை கிராம சுகாதார செவிலியர்களின் மூலமும் மருத்துவர்கள் மூலமும் அளித்து அவர்களை தொடர்ந்து கண்காணித்த காரணத்தினால் இந்த ஆண்டு அது நாற்பத்தி ஐந்து புள்ளி ஐந்தாக குறைந்திருக்கிறது. இந்த நாற்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து என்பது ஒரு மிகப்பெரிய அளவிலான சாதனை என்றாலும் கூட தேசிய அளவில் ஒரு லட்சம் மகப்பேறுக்கு எழுபது இறப்புகள் இன்றைக்கு கணக்கிடப்படுகிறது. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை அது நாற்பத்தி ஐந்து புள்ளி ஐந்தாக இருக்கிறது என்றாலும் இதை பூஜ்ஜிய நிலைக்கு கொண்டு வருவதற்குரிய நடவடிக்கைகளைத்தான் தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இது போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஒரு ஆண்டுக்கு மகப்பேறு என்பது கர்ப்பிணி தாய்மார்களின் எண்ணிக்கை என்பது ஒன்பது லட்சம் வரை இருக்கிறது. சற்றொப்ப ஒன்பது லட்சம் குழந்தைகள் ஆண்டொன்றுக்கு தமிழ்நாட்டில் பிறக்கிறது. இந்த ஒன்பது லட்சம் கர்ப்பிணி தாய்மார்களையும் கண்காணிக்கிற வகையில் இந்த திட்டம் இன்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த முதலாண்டை பொறுத்தவரை இந்த முதல் இந்த இப்போது தொடங்கப்படுகிற இந்த நிலையில் கர்ப்பம் தரித்து ஆறு மாதத்திற்கு மேலானவர்கள் பட்டியலை தயாரித்து இப்பொழுது ஒரு மூன்று லட்சம் பேரை கண்காணிக்கும் பணியினை இப்பொழுது தொடங்கி இருக்கிறோம். சற்றொப்ப மூன்று லட்சம் பேர் இன்றிலிருந்து இந்த ஆலோசனை மையத்தின் மூலம் தொடர்பு கொள்ளப்பட்டு அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் வழங்கப்படும். அந்த வகையில் இன்றைக்கு நானும் ஒரு மூன்று நான்கு கர்ப்பிணி தாய்மார்களிடத்தில் பேசி தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் இன்றைக்கு புதிதாக தொடங்கப்பட்டிருக்கிற இந்த திட்டம் குறித்தான விளக்கம் சொல்லப்பட்டது. அவர்கள் மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சி அடைந்தார்கள். எனவே மகப்பேறு இறப்பை குறைக்கும் வகையிலும் கர்ப்பிணி தாய்மார்களுக்குரிய சிரமங்களை போக்குகிற வகையிலும் அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை அளிக்கும் வகையிலும் தமிழ்நாடு அரசின் ஒரு மிக முக்கியமான முயற்சியாக இந்த நூற்றி ரெண்டு என்கின்ற தாய் சேய் நல சேவை தொலைபேசி மூலமாக சேவை செய்யும் இந்த அமைப்பு என்பது இப்பொழுது முறைப்படி தொடங்கி இருக்கிறது. நாளை மறுநாள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறையில் இருக்கிற காலி பணியிடங்கள் ஒவ்வொன்றாக நிரப்பப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஒவ்வொன்றும் நிரப்பப்படும் போது ஏராளமான சவால்களும் நிறைந்திருக்கிறது. எந்த பணிக்கு எம்ஆர்பியின் மூலம் மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு என்று சொல்லப்படுகிற அந்த எம்ஆர்பியின் மூலம் தேர்வு நடத்தி முறைப்படி வெளிப்படையாக இந்த பணி நியமனங்கள் செய்யப்படும் போது அது யாராவது வழக்கு மன்றங்களுக்கும் போய் தொடர்ந்து காலதாமதம் தொடர்ச்சியாக ஏற்பட்டும் வருகிறது. அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு சட்டத்துறையும் விரைந்து செயல்பட்டு அந்த வழக்குகளுக்கெல்லாம் தீர்வு காணப்பட்டு ஏற்கனவே ஒரு ஆயிரத்தி இருபத்தி ஒரு மருத்துவர்கள் பணி நியமனம் செய்யப்பட்டார்கள். தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு செவிலியர்கள் பணி நியமனம் செய்யப்பட்டார்கள். இந்திய வரலாற்றில் முதன்முறையாக இந்த ஃப்ரெஷ் கேண்டிடேட்ஸுக்கு கவுன்சிலிங் என்கின்ற வகையில் தமிழ்நாட்டில்தான் முதல் முறையாக பணியாணை பெறுபவர்களுக்கு கலந்தாய்வு நடத்தி அவர்கள் விரும்புகிற இடங்களுக்கான பணியாணைகள் தரப்படுவது என்பது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு ஒரு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு மருந்தாளுநர் பணியிடங்கள் நிரப்பப்படுவதற்குரிய நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டு இது சம்பந்தமாகவும் ஒரு ஏழு எட்டு வழக்குகள் உயர்நீதிமன்றங்களில் இறுதி முடிவுக்கு வந்து இப்பொழுது அவர்களுக்கான கலந்தாய்வு முடிவுற்றிருக்கிறது. கலந்தாய்வு நடத்தி யார் யாருக்கு எங்கே பணி என்பது குறித்து முடிவெடுக்கப்பட்டு அவர்களுக்கான பணியாணைகள் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. வருகிற இருபதாம் தேதி காலை பத்து மணிக்கு கலைவாணர் அரங்கத்தில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய திருக்கரங்களினால் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு மருந்தாளுநர் பணியிடங்களுக்கான பணி ஆணைகள் தரப்படவிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது டிஎன்பிஎஸ்சி என்று சொல்லப்படுகிற தமிழக அரசின் சார்பில் அரசு பணியாளர்களை தேர்வு செய்யும் வாரியம் ஒன்று, அந்த அமைப்பின் சார்பில் நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு தே தேவையான வகையில் எடுக்கப்பட்ட பணியிடங்கள் உதவியாளர் பணியிடங்கள், அசிஸ்டன்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய உதவியாளர் பணியிடங்கள் ஐநூற்றி இருபத்தி மூணு. அந்த பணியாணைகளையும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தரவிருக்கிறார்கள். அதேபோல் ஒகேஷ்னல் கவுன்சிலர் என்று சொல்லக்கூடிய பொறுப்புகளுக்கு ஒரு ஐந்து, ஆக மொத்தம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் வருகிற இருபதாம் தேதி நாளை மறுநாள் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு பணியாளர்களுக்கு நம்முடைய பணி ஆணைகளை தரவிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.